Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு கோவை selvaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப சமூக ஓட்டுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் கூட வந்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய தொகுதியா tenkasi தொகுதி இருக்கு. இப்ப நீங்க சொன்னது மாதிரி புதிய தமிழகம் கட்சியில இருந்து krishnasamy அவர்களோ இல்ல பாஜகவில இருந்து கூட johnpandian அவர்களுக்குமே வந்து ஆரம்பத்தில இருந்தே மிக எதிர்ப்புகள் வந்து வலுவாதான் இருந்துட்டு இருக்கு. அதுலயும் 2 பேரு ஒரே தொகுதியில நிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வியை எழுப்புறதாதான் இருந்துச்சு, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு. அது மட்டும் இல்லாம அதே சமூகம்னு வரும்பொழுது naam thamilar கட்சியிலையும் ஒரு சிறந்த பேச்சாற்றலா இருக்கக்கூடிய isaimathivaanan அவரும் வந்து எல்லாருக்கும் மிக பரிச்சயமான ஒருத்தர் தான். அவரும் வந்து இந்த தொகுதியில நிக்கிறாரு அப்படின்றது மற்ற தொகுதிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தொகுதியோடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்றதான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த தொகுதியை பற்றி சிறிது விளக்கமா சொல்லுங்க சார்.
தென்காசினா இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு நோட்டபிள் தொகுதியா இருக்குது. ஏன்னா பிரதமரோட நேரடி பார்வையில் இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி johnpandian சொல்றாரு. இந்த johnpandian யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, johnpandian வந்து கிட்டத்தட்ட ஒரு அங்கீகாரப்பெற்ற கட்சியா வந்து தென் மாவட்டங்களை முதன் முதலா நிற்கிறாரு. ஏற்கனவே நின்றுருக்காரு, பெரம்பலூர் மற்றும் முதுகுளத்தூர் இந்த தொகுதிகளை நின்றுருக்காரு அவர் வந்து. ஆனா வந்து அது என்ன சொல்றது, அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி சார்பில் நின்னதே கிடையாது அப்படிங்கிறதான் இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்குது தென் மாவட்டங்களை நான் சொல்றது. ஸோ வந்து இந்த சூழ்நிலையில தென் மாவட்டங்கள்ல இப்படி நின்னதே இல்லாத சூழ்நிலையில முதன் முதலா வந்து tenkasi தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமா எதிர்பார்க்கப்படுகிறது ஒண்ணு. இப்போ வந்து அவரு தன்னோட பிரச்சாரத்துல நான் நேரடியா சந்திக்கக்கூடிய ஒரு தகுதி பெற்றவர், பிரதமர் மோடியை வந்து நான் நேரடியா சந்திக்கக்கூடிய ஒரு தகுதி பெற்றவன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிருக்காரு. அதே சமயத்துல கிட்டத்தட்ட 6 முறை, இது 7வது முறைன்னு நினைக்கிறேன், அதே தொகுதியில எம்பி தொகுதிக்காக சீட்டுக்காக வந்து நின்றுட்டு தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் krishnasamy, புதிய தமிழகம். ஏற்கனவே வந்து இவர் 2 முறை ஓட்டப்பிடாரம் தொகுதியில வந்து நின்று ஜெயிச்சவர் எம்எல்ஏவா. ஆனா எம்பிக்கு இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா 7 முறை நின்றுருக்காரு. இதுக்கு ஒட்டுமொத்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற தேவர் சமூகம் வந்து இவரை வந்து ஒரு எதிரியா பாக்குறாங்க. காரணம் வந்து இவர் வந்து அந்த சமூகத்தை வந்து மறவர் கள்ளர் அகமுடையாரை வந்து நேரடியா திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இவர் அதை மறுத்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து எந்த சமூகத்துக்கு எதிரான அல்ல, என் சமூகத்தை வந்து எதுக்குறதுனாலதான் நான் சில விஷயங்கள் எல்லாம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு தன்னிலை விளக்கம் அளிக்கிறாரு. ஆனா இப்போ வந்து இந்த முறை வந்து இரட்டை சின்னத்தில் நிக்கிறதுனால நான் வந்து அனைத்து சமூக மக்களும் எனக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேண்டுகோளா வைக்கிறாரு. இது வந்து எந்த அளவுக்கு போய் சேரும் அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு அப்படி மற்ற சமூகங்கள் வந்து இவர் அரவணைக்கிற போது நிச்சயமா அவர் எம்பியா ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. காரணம் வந்து 1.5 லட்சம் ஓட்டுக்கள் வந்து சுயேட்சை இவரு கட்சிக்காரங்களே ஒவ்வொரு முறையும் வாக்களிச்சுக்கிறாங்க. புதிய தமிழகம் சார்பா நிற்கிற போது 1.5 லட்சம் ஓட்டுக்களை அவர் வாங்கிக்கிறாரு. அப்புறம் கூட அதிமுக கூட நிற்கவோ இல்ல திமுக கூட நிற்கிற போதோ 2 லட்சம் ஓட்டு 3.5 லட்சம் ஓட்டு வந்து சார்பா வந்துடும். ஒரு 3 லட்சம் ஓட்டு வாங்கிடுவாரு. 3.75 அப்படிங்கிற போது வந்து 20 லட்சம், சாரி 20,000 30,000 அப்படியே ஓட்டுல தோத்துறாரு. நெருங்கி வந்து தான் தோக்குறாரு. ஸோ வந்து இவருக்கு டார்கெட் ஒவ்வொரு தொகுதியும் சொற்ப ஓட்டுகள்ல வந்து ஒவ்வொரு டைமும் தோத்துறாரு அப்படிங்கிற ஒரு அனுதாபமும் இருக்கு. இந்த முறை வந்து கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஆனா தேவர்கள் சமூகம் சரி, நாடார் சமூகம் சரி, இவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நிச்சயமா அவர் வின் பண்ணிடுவாரு அப்படிங்கிற எதார்த்தமான உண்மை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர். நாம் தமிழர்ல வந்து கிட்டத்தட்ட அந்த தொகுதிக்குள்ளேயே போய் யார் யாருக்கு ரெண்டு சமூகத்துக்கு கான்ட்ரவர்சியா இருக்கு அப்படிங்கிற போது இங்க மூக்கையா தேவரை பத்தி மிகப்பெருமையா அற்புதமாக பேசக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவர் தான் சீமான். இங்க வந்து மூக்கையா தேவரை பத்தி பேசுவாரு, முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி பேசுவாரு. அதே சமயத்துல இங்க வந்து இமானுவேல் சேகரன் ஐயா பத்தி பேசுவாரு. ஈக்குவலா பேசுவார். ரெண்டு பேர்த்தையும் எங்க ஐயா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பெருமைகளும் மூக்கையா தேவர் பெருமைகளும் இங்க வந்து இமானுவேல் சேகரனோட பெருமைகளும் ரெண்டுமே ரெண்டு இடத்துலயும் கேட்கறதுனால வந்து கிட்டத்தட்ட இரண்டு சமூக மக்களும் வந்து இவங்க மோஞ்சொலிக்காம ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுல வந்து isaimathivaanan வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல கணிசமான வாக்குகள் வாங்குவாரு. இது இவங்கெல்லாம் ஓட்ட பிரிக்கிற போது நிச்சயமா வந்து திமுக இதுல ஜெயிக்குமா? ராணிங்கிற ஒரு கேரக்டர் நிற்கிறாங்க, அவரு டாக்டர் ராணின்ட்டு. அந்த லேடி வந்து கிட்டத்தட்ட மாசுக்கா இருந்துட்டு ஜெயிச்சுட்டு போலாம், ஓட்டுகளை வாங்கி கான்ட்ரவைஸ் எதுவும் பேசாம, ஜாதி ரீதியாகவோ இல்ல மத ரீதியாகவோ எதையும் பேசாம நாசுக்கா இருந்து எல்லா சமூக மக்கள் ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க நைஸா போயிட்டு இருக்காங்க. ஆனா மத்த 3 பேருமே வந்து சமூக ரீதியா வந்து பேசி, அதாவது கான்ட்ரவர்சியா சர்ச்சை குறிச்ச பேச்சுக்களை பேசி அதுக்கு உண்டான விளக்கங்களையும் கொடுத்து அந்த தொகுதியில கணிசமான ஓட்டுகள் வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இந்த 3-4 பேருமே வந்து மிகப்பெரிய நல்லா ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறது உண்மை. இதுல வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. திமுக வந்து அனைத்து சமூக மக்களும் சமம் அப்படிங்கிற ரீதியில பேசிட்டு இருக்காங்க. இவங்களும் அதே மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்ப நாம் தமிழரும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா அந்த தொகுதியில் வளர்ந்துட்டு இருக்கு. இதுல யார் ஜெயிப்பாங்கிறது வந்து பொறுத்து தான் பார்க்கணும்.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரியே கூட johnpandian அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த சமுதாயத்திற்காக நான் தான் அதிகமான குரல் கொடுத்தேன். அதே நேரத்துல புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த krishnasamy எத்தனை முறை போட்டியிட்டாலும் கூட அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. krishnasamy தரப்புல இருந்து அவர் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாரு அப்படின்னு கூட வந்து இப்ப நீங்களும் அதே மாதிரியான தகவல்கள் தான் சொன்னீங்க. இப்ப இந்த ஓட்டுகளை எல்லாம் ராணி ஸ்ரீகுமார் அவங்க வந்து எந்த அளவிற்கு பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
இதுல இப்ப நான் சொன்ன அந்த 3 கம்யூனிட்டி இருக்குது தெரியுங்களா? இப்ப நான் சொன்னேன்ல, இது தேவர் கம்யூனிட்டி, தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டி, அப்புறம் நாடார் கம்யூனிட்டி. இது 3 கம்யூனிட்டி வந்து சரிசமமா 4 பேரும் ஓட்டை பிரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமான உண்மை. ஆனா திமுக இது என்ன சூழ்ச்சி செய்யுதுன்னா, இங்க வந்து இந்த 5-6 தொகுதியுமே கடையநல்லூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், tenkasi, இதுல ஒரு 6 தொகுதி வருது இல்லையா, சங்கரன் கோயில். இதுல 6 தொகுதியில் பாத்தீங்கன்னா இது நாயுடு ஓட்டு அதிகமா இருக்கு, கணிசமான ஒரு ஓட்டு இருக்கு. இந்த ஓட்டு கிட்டத்தட்ட 100% 70, 60%, 60%, 70% மேல திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து அந்த கூட்டணிக்கு திமுகவோட கூட்டணி கட்சியில வைகோ இருக்காரு. வைகோ வந்து அவர் வந்து நாயுடு கம்யூனிட்டிங்கிறதுனால வந்து அவர் நாசுக்கா சில விஷயங்களை பேசி கடைசி நேரத்துல வந்து சொல்லி சமூக ரீதியா கூட்டங்களை போட்டு பேசி இது திமுகவுக்கு வடிகால் ஓட்டை அப்படியே திருப்பிடுவாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இப்படித்தான் ஒவ்வொரு தேர்தல் நடக்குது. இந்த சமயம் இந்த தேர்தல் அந்த மாதிரிதான் நடக்குது. ஸோ வந்து இந்த அஜெண்டாவை, இந்த திமுகவுடைய இந்த அஜெண்டாவை krishnasamy ஆகட்டும், johnpandian ஆகட்டும், isaimathivaanan ஆகட்டும், இவங்களை முறியடிப்பாங்களா அப்படிங்கிறதா உண்மை. இதை மட்டும் முறியடிச்சிட்டாங்கன்னா இந்த 3 பேர்ல யாரும் ஜெயிப்பாங்க, திமுக தோத்து அப்படிங்கிறதா லாஜிக். இந்த லாஜிக்கு உடைக்கிறது யாரு, எப்படி உடைக்க போறீங்க அப்படிங்கிறதான் இப்போ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். அப்படிக்கு உடைச்சிட்டாங்கன்னா நிச்சயமா அந்த 3 பேர்ல யாரோ ஜெயிப்பாங்க.
சார், இப்போ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளா வந்து johnpandian அவர்களோட கருத்தும் krishnasamy அவர்களுடைய கருத்தும் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா இதை தாண்டியும் எப்பொழுதுமே சர்ச்சையா பேசக்கூடிய ஒரு நபரா பார்க்கப்படுறது a.raja அவர்கள். இப்போ வரைக்குமே 2G ஊழல் வழக்குல இருந்து பல்வேறு வழக்குகள் மூலமா அவர் அளித்த விளக்கங்களும் சரி, இன்னும் மக்கள் பக்கமும் வந்து ஒரு செல்வாக்கு இருக்கிற நபராகவும் அறியப்படுறாரு, இன்னொரு பக்கம் செல்வாக்கு குறைந்த நபராகவும் a.raja அவர்கள் அறியப்படுறாரு. அவருக்கு ஒரு வலுவான ஒரு வேட்பாளரா இப்ப அதிக பிரகாசிக்கக்கூடிய வேட்பாளரா எல் முருகன் பாஜகவில இருந்து வாய்ப்புகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர்கள் வந்து போட்டியிடக்கூடிய தொகுதியான நீலகிரி தொகுதியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது நீலகிரி தொகுதி வந்து கிட்டத்தட்ட நீலகிரி தொகுதினாவே மேல 3 தொகுதி, கீழே 3 தொகுதின்னு சொல்லுவாங்க. கீழே வந்து மேட்டுப்பாளையம், அவினாசி, சத்தியமங்கலம் அந்த மாதிரி இதெல்லாம் வருது. மேல வந்து ஊட்டி, குன்னூர், கூடலூர் இந்த தொகுதி வருது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது அதிமுக ஆல்ரெடி ஸ்ட்ரென்த் ஆகுற தொகுதி. இதெல்லாம் கீழே இருக்கிற 3 தொகுதியுமே அதிமுக ஸ்ட்ரென்த் ஆகுற தொகுதி. இந்த அதிமுக சார்பில் போட்டியிடுறவர் வந்து முன்னாள் சபாநாயகர் தனபாலோட பையன் லோகேஷ்
லோகேஷ் Tamilselvan,
ஆமா, அவர் தான் அங்க போட்டியிடுறாரு. இவரு எப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவர், அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா கீழே அவினாசி அந்த இந்த சைடெல்லாம் மேட்டுப்பாளையம் அப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொட்டு அப்படியே. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பறையர் கம்யூனிட்டியும் இருக்கிறாங்க மேல. அப்புறம் கிட்டத்தட்ட டீ தொழிற்சாலை அப்படிங்கிற டீ எஸ்டேட்டு இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஓட்டு வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு இருக்கு. அதுக்கடுத்து கிட்டத்தட்ட எல்லா சமூகமும் கவுண்டர், கிளியர் கவுண்டர் இந்த மாதிரி மற்ற சமூகங்களும் இருக்கிறாங்க. இப்படித்தான் இந்த வந்து மூணு கம்யூனிட்டியும் வந்து ரொம்ப மெயினான ஒரு இருக்கிற ஒரு கம்யூனிட்டியா இருக்காங்க. இதுல வந்து அது முன்னாள் சபாநாயகரோட பையன் வந்து கிட்டத்தட்ட ஒரு போட்டியாளரா அதிமுகல வந்து வேலுமணி தான் அங்க கிட்டத்தட்ட திட்டங்களை வகுத்து கொடுத்து எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா a.raja, முன்னாள் மத்திய அமைச்சர். இவர் ஏற்கனவே வந்து அதாவது மத ரீதியாக வந்து கான்ட்ரவர்சியா பேசி, அதுதான் கான்ட்ரவர்சின்னு என்ன இருக்கிற அதாவது இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி இந்திய சட்ட விதங்களுக்கு மீறாம, ஆனா அந்த சட்டத்திட்டங்களை கரெக்டா படிச்சதுனால அப்படி ஒரு வாழ்வீச்சா சொல்லல வாழ் வீசுறாரு. அது வந்து இறையாண்மைக்கு எதிராக ஒன்றும் யாரும் நிரூபிக்கப்பட முடியல. எங்க கோர்ட்டுக்கு போனாலும் சரி, இது வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அவரோட பேச்சை இது பண்றாங்க. ஸோ வந்து அவருக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் மட்டும்தான் அது சர்ச்சையா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா அவர் உண்டான வேலையை சேர்த்து அதோட தப்பு எதுவும் கிடையாது. அவர் வந்து எந்த வித காயம் மத ரீதியாகவோ இல்ல சமூக ரீதியாகவோ எதுவும் ஒன்றும் சொல்ல, உள்ளதுதான் சொல்றாரு. ஏற்கனவே பேசுனதுதான் சொல்றாரு, பெரியார் பேசுனதுதான் சொல்றாரு, அண்ணா பேசுனதுதான் சொல்றாரு, கலைஞர் பேசுனதுதான் சொல்றாரு. பெருசா அவருக்காக ஒன்றும் தன்னை இது அதாவது அவராக பேசுறது வந்து இந்திய சட்டத்திட்டங்களை, கான்ஸ்டியூஷனை, மாநில சுயாட்சி இதுல பத்தி தான் அவர் பேசுறாரு. ஸோ வந்து இது பெரிய இதெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இவரு ஏடிஎம்கே, டிஎம்கே, அடுத்து இவரு naam thamilar katchi, அவங்களும் போட்டியில் இருக்கிறாங்க.
ஜெயக்குமார்.
naam thamilar katchi ஜெயக்குமார், இவருக்கு வந்து கீழே கிட்டத்தட்ட இவரு போற இடங்கள்ல வந்து மேட்டுப்பாளையம், அவினாசி எல்லாம் வந்து இவரு சீமானுக்கு நிறைய இளைஞர் பட்டாளம் நிறைய இருக்கிறாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட சின்ன சின்ன கூட்டங்கள் அப்பவே ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடியே அங்கெல்லாம் போய் மீட்டிங் பேசி, அதாவது சித்தாந்தங்களை, அதாவது தமிழ் தேசியத்தை பத்தி வளர்த்தி வச்சுக்கிறாரு. அதனால வந்து நல்லாவே இந்த தொகுதியும் வந்து நாம் தமிழருக்கு ஒரு கணிசமான வாக்குகளை கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. ஸோ வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து கிட்டத்தட்ட ராசா வந்து கட்சி நிர்வாகிகளை மட்டும் பணத்தையும் நிறைய நம்பியிருக்காரு. அதாவது ஒரு பெரிய பணம் அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமே இல்லை. அதனால வந்து பணத்தால் அடிச்சு வீழ்த்துவாங்க அப்படிங்கிறதா இங்க வந்து யதார்த்தமா kala nilavaram ஆ இருக்குது. ஸோ வந்து இதுல வந்து பெரிய ஒரு அலை அடிச்சு, இப்போ பெரிய அலையே இல்லை, யாருக்கு எதிரான ஒரு நிர்பந்தமும் இல்லை. அந்த சூழ்நிலை பாக்குற போது a.raja முன்னாடி வந்துடுவாரு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு உண்டான வேலைகளும் நிறைய செய்வார். எங்கெங்க வீக் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்க போய் பணங்கள் மற்றும் பரிசு பொருட்கள் அது இதெல்லாம் செய்ய அவரு இயல்பா ஜெயிக்கிறதுக்கு தான் பார்ப்பாரு அப்படிங்கிறதா kala nilavaram.
சார், இப்ப நீங்க a.raja அப்படின்னு சொல்லும் போது கூட அவரை எதிர்க்கிற வேட்பாளரா நிக்கிற எல் முருகன் அவர்களை தாண்டி annamalai தான் அதிகமா விமர்சிச்சிருக்கிறாரு. நான் பார்க்கக்கூடிய மோசமான வேட்பாளர்களா, நான் பார்த்த மோசமான வேட்பாளர் வந்து a.raja அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட annamalai சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது a.raja அவர்களுடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்கான விஷயங்களா வந்து பண்ணுவாங்களா? எந்த அளவிற்கு அந்த வெற்றி வந்து செல்லும் சார்?
a.raja அப்படின்னா வந்து இந்துத்துவ எதிரி, இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு மாயாஜாலத்தை உருவாக்குறதா அவங்களோட திட்டமா இருக்கு. ஏன்னா வந்து நாடாளுமன்றத்திலும் சரி, பொது விழாக்களிலும் சரி, பொது மேடைகளிலும் சரி, எங்கேயுமே வந்து தன்னோட கருத்துக்களை அழுத்தமா ஆழமா பதிக்கக்கூடிய ஒரு நபர் தான் a.raja. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் சார்ந்திருக்கும் கட்சியை வந்து சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் முழுமையாக படித்தவர் அவரு. அதே சமயத்துல வக்கீலாக தன்னோட வாதங்களை எடுத்துரைத்து வலுவாக கருத்துக்களையும் எதிர்க்கக்கூடியவர் தான் a.raja. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா தன்னோட எதிரிகளை வந்து எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த பரபரப்பான சில கருத்துக்கள் சொல்றதுனால வந்து அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியா பார்க்கப்படுறாங்க. அதே சமயத்துல 2G அப்படிங்கிறது வந்து இந்த சிஜிஏ என்கிற ஒரு கணக்கியல், புள்ளியியல் கணக்கியல் வந்து இது மேல 2 லட்சம் கோடி வந்து அரசுக்கு வர்றதை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இது போட்டாங்க.
சார்
ஆனா அதே சமயத்துல வந்து நான் வந்து அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தானே வாதாடி ஜாமீன் எதுவும் கோராம இன்னும் ஜெயிச்சு வந்தவர் அவரு.
சார் இப்ப மறுபடியும் அதை ரிப்பீட்டடா கொஞ்சம்
அதனால வந்து அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகளை விட மிகப்பெரிய போராளி தான் சொல்லணும். ஏன்னா என்னை பத்தி என்ன தன்னை அறிந்தவனே தரணி ஆழ்வான் அப்படிங்கிற ஒரு சமூக கருத்துக்கள் கலைஞர் ஏற்கனவே அண்ணாவும் சொல்ற ஒரு கருத்துக்கள். ஓ, தன்னை அறிந்தவன் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஜெயிக்க முடியும், பேச முடியும் அப்படிங்கிறது தான் மெத்த படித்தவரும் கூட. அதனால வந்து annamalai அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிறதான். சும்மா வந்து பேட்டி கொடுத்துட்டு பயந்துட்டு சத்தம் போட்டு போறது இல்லை. கருத்து ரீதியா வந்து என்னை அடிக்க முடியாது, அதான் நீ வா மோதி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத அவர் ஆ.ராசாவோட கருத்து. அதனால வந்து எத்தனை annamalai வந்தாலும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது அவரோட ஸ்டாண்டா இருக்கு.
ஈரோடு அப்படின்னாலே மஞ்சள் நகரம் அப்படின்ற ஒரு பெயர் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ஈரோடுல ஒரு சக்தி வாய்ந்த வேட்பாளரா பார்க்கப்படுறவர் aatralashok குமார்.
இதுல கார்மேகம், தமிழர் சார் வந்து கார்மேகம் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஏற்கனவே சமூக சேவைகள் எல்லாம் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்காரு.
ஒரு மிடில் ஏஜ் தாண்டி இவரு சீமானோட சித்தாந்தங்களை புரிஞ்சுட்டு தனக்கு ரொம்ப பிடித்த அம்சமும் உள்ளவர்னு சொல்லிட்டு அந்த அம்சத்துல வந்து இவர் செலக்ட் பண்ண விதங்கமே ஒரு வித்தியாசமா இருக்கு. மேடையில் அவரை அறிமுகப்படுத்துற போது அதை தன்னோட சொன்னாரு, இவர் வந்து சமூக ரீதியாகவும் தமிழ் சார்ந்தும் அதே சமயத்துல உடலியல் மொழி சார்ந்தும் வந்து சில இது படிச்சவர் அவரு. அந்த இதுக்காக வந்து இவரை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஏன்னா கிட்டத்தட்ட இவரோட சீமானோட செலெக்ஷன் எல்லாமே எதுவுமே சோட போகல அப்படிங்கிறதா உண்மை. அந்த இதுல வந்து மற்ற வேட்பாளர்களெல்லாம் பார்க்குற போது இவர் naam thamilar வந்து ஒரு வித்தியாசமான கேண்டிடேட்டை நிறுத்திக்கிறாங்கிறதா உண்மை. அதை வந்து 2 aatralashok Kumar ஆகட்டும், இல்ல திமுக சார்பில் போட்டி விடுற பிரகாஷ் ஆகட்டும், பிரகாஷ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமையான கேரக்டர் இந்த வேட்பாளர் தான் சொல்லணும். காரணம் வந்து இது வந்து உதயநிதியோட செலெக்ஷன். உதயநிதிக்கு வந்து அங்க கிட்டத்தட்ட நிறைய சீனியர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு கொடுக்காம இவருக்கெல்லாம் கொடுக்குறது புதுமுகமா இருக்கு அப்படிங்கிட்டு இவருக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை வந்து அவருக்கு வேலை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழலும் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து இது பெரிய பிரச்சனையாகி மேலிட வரைக்கும் போய் ஒழுங்கா வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலும் போயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல ஆற்றல் ஏடிஎம்கேல வந்து கிட்டத்தட்ட அவர் வேட்புமனு தாக்கலே வந்து அசோக் வந்து கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேல ஏற்கனவே கரூர்ல கேசி பழனிசாமின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து ஏற்கனவே 300 கோடி 400 கோடின்னு தன்னை வேட்புமனு காட்டுவாரு. இது வந்து புதுசா இருக்குது 500 கோடிங்கிறது. இதே வந்து பத்திரிகைகள்ல வந்து பத்திரிகை ஊடகங்கள்ல வந்து ஒரு பரபரப்பா பேசப்பட்டது. இவர் அதே சமயத்துல வந்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வேற வேற கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இது வந்து எடப்பாடி செலெக்ஷனே வந்து பணத்துக்காகத்தான் அப்படின்ட்டு அதுவும் ஒரு விமர்சிக்கப்படக்கூடிய இதா இருக்கு. இது ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் கொங்கு மாநகர், கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது வந்து ஏடிஎம்கேக்கு கிட்டத்தட்ட ஒரு பலம் வாய்ந்த தொகுதி. அதே சமயத்துல அவரும் ஆற்றல் அசோக்குமாரும் வந்து நிறைய காசு இறைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல வந்து அசோக்குமார் ஏடிஎம்கே ஜெயிக்கிற ஒரு 8-10 தொகுதிகளை வந்து ஈரோடு தொகுதியும் ஒரு தொகுதியா இருக்கும் அப்படிங்கிறத ஏடிஎம்கே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சூழலும் அதே மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஏடிஎம்கே அங்க ஒரு வாய்ப்பு இருக்கு.
அதே நேரத்துல தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து விஜயகுமார் அப்படின்றவர் வந்து போட்டியில நிக்கிறாரு பிஜேபி சார்பா. அவருக்கு வந்து எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
அங்க வந்து கிட்டத்தட்ட யுவராஜ் ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன சொல்றது, தமிழ் மாநில காங்கிரஸ்ல ஜி.கே. வாசன் அவர் கூடவே இருந்தாரு. அவர் வந்து இந்த கூட்டணியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ் சொல்லிட்டு இருந்தாரு. ஏற்கனவே இளைஞரணி செயலாளராக மாநில இளைஞரணி சொல்லிட்டு இருந்தாரு. அவர் தான் காங்கிரஸ் ஒன்றுபட்ட காங்கிரஸ் வந்து இளைஞர் அணி செயலாளராக வந்து ஜெயிச்சார். எலெக்ஷன்லேயே கண்டக்ட் ஜெயிச்சாரு. அப்பவே வந்து சரி ஜி.கே. வாசனோட ஒரு சேர்ந்தவர், அதனால வந்து இவர் ஒமிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே வந்து பெரிய சாகசங்களை பண்ணவர் யுவராஜா. யுவராஜாவோட சொந்த தொகுதி அது. இப்போ வந்து அவங்க அவரு ஜி.கே. வாசன் எடுத்த முடிவுகளை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரு. அதே வந்து அவருக்கு பலமா இருக்கு. ஆனா அதை யுவராஜ் வந்து மறைமுக ஏடிஎம்கேக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு பலமா இருக்குது. இங்க வந்து ஜி.கே. வாசனுக்கு ரொம்ப வீக்கா இருக்கு. ஸோ வந்து அவங்க கட்சியிலேயே வீக்கு, அதே சமயத்துல பிஜேபி பெருசா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற போது அவர் டெபாசிட்டை கூட வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஸோ வந்து அங்க வந்து ஏடிஎம்கே முன்னணியில் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து டிஎம்கே அண்டு naam thamilar அப்படிங்கிறது இவங்கள கணிசமான ஓட்டுகள் வாங்குவாங்க அப்படிங்கிறதா kala nilavaram சொல்லுது.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி கார்த்திகேயனை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அவர் சமூக சேவைகள்லாம் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரிதான் aatralashok அவர்களுக்கும் மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பா என்ன பார்க்கப்படுதுன்னா, அவரும் வந்து நிறைய அறக்கட்டளை வைத்து நிறைய பேருக்கு உதவுறாரு, சாப்பாடு வந்து மிக குறைந்த விலையில வந்து மக்களுக்கு அளிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் இவருடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்துமா சார்?
நிச்சயமா நிச்சயமா வாக்கு வங்கி அதிகம். ஏன்னா வந்து ஏற்கனவே இளைஞர் மத்தியில இப்ப கிட்டத்தட்ட ஒரு நேற்று இரவு கூட ஒரு சாலையில் சென்றுகிட்டு இருந்த ஒரு 2, 4, 5 இளைஞர்கள் வந்து அவங்களாக பேசிட்டு போவாங்க. அப்ப நம்ம அதை கேட்கிறோம். கேட்கிற போது ஆமா seeman வந்து பேசுற பேச்சுகள் வந்து வித்தியாசமா இருக்குது, அவர் கொள்கைக்காக நிறைய பேசுறாரு, தமிழ் இனத்துக்காக நிறைய பேசுறாரு, என் ஓட்டு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தமா நடந்த பேச்சு. ஒரு 4 இளைஞர்கள் 5 இளைஞர்கள் சேர்ந்தாவே இதுதான் பேசுறாங்க. அப்ப சூழ்நிலை இருக்கும்போது காசுக்காக ஓட்டு போடுறது இல்லை அப்படிங்கிறது. இப்போ புதுமையான ஓட்டுக்கள் கிட்டத்தட்ட ஒரு 40% ஓட்டுகள் கணிசமா இருக்கு. அந்த 40% ஓட்டுகள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90%, அதுல 40,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. 40,000 வருதுன்னா அந்த 40,000 30,000 ஓட்டு வந்து கண்டிப்பா naam thamilar தான் போகும். இது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு தான் இருக்கு. நம்ம வந்து நகரம் டிவி வந்து ஒரு 17%, ஆனா அது வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குது. இன்னும் சில 10 தொகுதிகளில் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அப்புறம் தஞ்சாவூர், இதெல்லாம் பார்த்தாங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஜெயிக்கிற அளவுக்கு நிக்கிறாங்க. இப்போ இந்த தொகுதியெல்லாம் naam thamilar ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனை ஒட்டி சில தொகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25ல இருந்து 27% வாக்குகளை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட்டு வர்றது பார்த்தா மிக அடுத்தது பெரிய அளவுல போவாங்க naam thamilar அப்படிங்கிறதான் kala nilavaram சொல்லுது.
சார், இன்று நம்ம நிறைய தொகுதிகளை பற்றி பார்த்தோம். இன்னும் நம்ம பேச வேண்டிய தொகுதிகள் நிறைய இருக்கு. அது அடுத்தடுத்த காணொலிகள்ல நம்ம தொடரலாம். இன்று இதுவரை எங்களோட இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.